அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஃராஜ் இரவின் சிறப்பு பயணத்தை பற்றி பார்ப்போம். இஸ்லாத்தில் மிஃராஜ் என்பது உண்மையான வரலாறு ஆகும். ஆனால் இது எந்த நாளில் அல்லது எந்த மாதத்தில் நடைபெற்றது என்று ஒரு சஹீஹான ஆதாரம் கிடையாது. மக்களை அமல் செய்ய வைக்க வேண்டும் என்று சிலர் வழிகேட்டு கொள்கையுடையவர்கள் அல்லாஹ்வின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இட்டுக்கட்டி மிஃராஜ் இரவு இந்த தொழுகை தொழ வேண்டும், இன்று நோன்பு வைக்க வேண்டும், இந்த திக்ர் செய்ய வேண்டும் என்று பல பொய்யான செய்திகளை இட்டுக்கட்டி கூறுகிறார்கள். ஆனால் இதற்கு எல்லாம் ஒரு ஆதாரமும் இஸ்லாத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்தும் ஃபித்அத் ஆகும். ஒவ்வொரு ஃபித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் வரை ஒரே ஒரு முறை கூட மிஃராஜ் இரவு என்று எந்த செய்தியும் யாருக்கும் சொன்னதும் கிடையாது. மிஃராஜ் இரவு என்று சிறப்பு தொழுகையும் தொழுததும் கிடையாது. பிறரையும் தொழ சொன்னதும் கிடையாது. மிஃராஜ் நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்ததும் கிடையாது. பிறரையும் நோன்பு வைக்க சொன்னதும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த சஹாபாக்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த தாபிஈன்கள் மற்றும் தபா தாபிஈன்கள் என யாரும் மிஃராஜ் என்று சிறப்பித்து ஒரே ஒரு அமல் கூட செய்தது கிடையாது. அமல் பொறுத்தவரை ஒரு சஹீஹான ஆதாரமாவது இருக்க வேண்டும். பலகீனமான ஹதீஸ்களை வைத்து மட்டுமே அமல் செய்யக்கூடாது. இப்படி இருக்க ஆதாரமே இல்லாமல் அமல் செய்வது ஃபித்அத் ஆகும். அல்லாஹ் நம்மை இது போன்று வழிகேட்டை விட்டு பாதுகாப்பானாக. மிஃராஜ் பயணம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நடந்த மிக சிறந்த நிகழ்வாகும். வேற எந்த நபிக்கும் கிடைக்காத மிக அற்புத பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்தபோது வீட்டு முகடு திறக்கப்பட்டது. அது வழியாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி என்னுடைய நெஞ்சை பிளந்தார்கள். அதை ஜம்ஜம் தண்ணீரால் கழுவினார்கள். பின்னர் ஈமான் எனும் இறை நம்பிக்கை மற்றும் ஞானத்தினால் நிரப்பப்பட்ட ஒரு தங்க தட்டை கொண்டு வந்து என்னுடைய நெஞ்சில் கொட்டிவிட்டு அதை மூடினார்கள். புராக் என்னும் மின்னல் வேக வாகனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முதல் வானத்திற்கு சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வானத்தையும் ஒவ்வொன்றாக கடக்கும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நபிமார்களை பார்த்தார்கள். அல்லாஹ் நபி அவர்களுக்கு ஐம்பது நேர தொழுகையை கடமையாக்கினான். இதை பார்த்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் உம்மத்தால் ஐம்பது நேர தொழுகையை தொழ சக்தி பெறாது, அல்லாஹ்விடம் சென்று குறைத்து கொள்ளுங்கள் என்றார்கள். நபி அவர்கள் தொழுகையை சிறிது குறைத்துவிட்டு மீண்டும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வரும்பொழுது மீண்டும் அவ்வாறே கூறினார்கள். உன்னுடைய உம்மத் தொழ சக்தி பெறாது என்று கூறினார்கள். இதே போன்று நபி அவர்கள் சிறிது சிறிதாக தொழுகையை குறைத்து கடைசியாக ஐந்து நேர தொழுகையை அல்லாஹ் கொடுத்தான். அந்த ஐந்து நேர தொழுகை ஐம்பது நேர தொழுகைக்கு சமம் என்று அல்லாஹ் கூறி கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்தபோது, உன்னுடைய உம்மத் இந்த ஐந்து நேர தொழுகையை கூட தொழ சக்தி பெறாது என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதற்கு மேல் அல்லாஹ்விடம் தொழுகை குறைத்து கேட்க நான் வெட்கப்படுகிறேன் என்று கூறினார்கள். புராக் வாகனம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, கோவேரி கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதுமான புராக் என்னும் வாகனத்தின் மூலம் நபி அவர்கள் மிஃராஜ் பயணம் செய்தார்கள். தன் பார்வை எட்டிய தூரத்தில் அது தன் காலை எடுத்து வைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு சென்றவுடன் நபிமார்கள் தனது வாகனங்களை கட்டி வைக்கும் இடத்தில் புராக் வாகனம் கட்டி வைக்கப்பட்டது. அந்த இடத்தில் எல்லா நபிமார்களும் தலைமை தாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். தொழுகை முடிந்தவுடன் இவர்தான் நரகத்தின் காவலாளி என்று ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிமுகப்படுத்தி சலாம் சொல்லும்படி சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முந்திக் கொண்டு நபி அவர்களுக்கு சலாம் கூறினார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மிஃராஜ் விண்ணுலக பயணத்தின் போது சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். அங்கு குடியிருப்போரில் அதிகமானவர்களாக ஏழைகளையே கண்டேன். நரகத்தையும் எட்டி பார்த்தேன். அதில் குடியிருப்போரில் அதிகமானவர்களாக பெண்களை கண்டேன் என்றார்கள். மிஃராஜ் பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய கட்டளை: ஒன்று, ஐந்து நேர தொழுகை. இரண்டு, அல் பக்ரா அத்தியாயத்தின் இறுதி மூன்று வசனங்கள். மூன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தாரில் அல்லாஹுக்கு இணையேதும் வைக்காதவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். அடுத்தபடியாக மிஃராஜ் பயணத்தின் போது நபி அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தார்களா என்று சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருந்தனர்.
இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சில குர்ஆன் வசனங்களை ஓதி, அல்லாஹ்வை யாராலும் பார்க்க முடியாது, ஆனால் அவனோ எல்லோரையும் பார்க்கிறான் என்று கூறினார்கள். ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் நபி அவர்கள் இரண்டு முறை நிஜ தோற்றத்தில் பார்த்துள்ளார்கள். மிஃராஜ் பயணம் என்பது மிக நீண்ட பயணம். நிறைய நிகழ்வுகள் நடந்தன. ஆனால் இவை அனைத்துமே அல்லாஹ் ஒரே இரவில் நிகழ்த்தினான். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அவன் தன் அடியாரை பைத்துல் ஹராமிலிருந்து, கோஃபத்துல்லாவிலிருந்து தொலைவில் இருக்கும் பைத்துல் முஹத்தஸில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு ஓரிரவில் அழைத்துச் சென்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் சென்று வந்த செய்தியை மக்களிடத்தில் சொல்லிய போது முஷ்ரிகீன்கள் அதை மறுத்தார்கள். அத்துடன் கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். குறிப்பிட்ட இந்த இரவில் யாரும் போய் வர முடியாத இந்த பயணத்தை இவர் சென்று வந்தாராம் என்று பரிகாசம் செய்ய ஆரம்பித்தனர். நபி அவர்களிடம் சில கேள்விகளை கேட்க ஆரம்பித்தார்கள். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையில் ஒரு தடவை கூட பைத்துல் முகத்தஸுக்கு சென்று வந்தது கிடையாது. இவர்கள் நபி அவர்களிடம் பைத்துல் முகத்தஸில் பள்ளியில் உள்ள சில வர்ணனை பற்றி கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி சரியாக தெரியாததினால் தடுமாற்றத்திற்குள் ஆளான போது அல்லாஹ் அந்த பைத்துல் முகத்தஸ் பள்ளியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் அப்படியே கொண்டு வந்து காட்டினான். அதை பார்த்து கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்ரிகீன்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளித்தார்கள். எனவே நாம் மிஃராஜ் இரவை அனைவரும் நம்ப வேண்டும். மிஃராஜ் பயணம் எந்த நாளில் எந்த மாதத்தில் நடைபெற்றது என்பது யாருக்கும் தெரியாது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பது வேளை தொழுகையை ஐந்து வேளை தொழுகையாக அல்லாஹ்விடத்தில் குறைத்து வாங்கி தந்தார்கள். அதை கூட தொழாதவர்கள் நம்மில் பல பேர் இருக்கிறார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. எனவே அல்லாஹ்விற்கு பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம், இனிய மார்க்கம். நம்முடைய மார்க்கத்தில் அல்லாஹ் நமக்கு எதையுமே சிரமமாக்கி தரவில்லை, எல்லாவற்றையுமே எளிமையாக்கி தந்திருக்கிறான். எனவே இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.